நடித்த முதல் படத்திலேயே இப்படியா? சோதனைக்கு மேல சோதனையா TTF வாசனுக்கு? TTF vasan இவரை தெரியாதவர்களே கிடையாது. 2K கிட்ஸ்களுக்கு இவர் என்றால் கொள்ளை பிரியம். பைக்கை ஓட்டியே யூடியூப்களில் வீடியோ வெளியிட்டு மொத்த ரசிகர் பட்டாளத்தையும் இழுத்தவர் இவர். இந்த ரசிகர்களாலே பல இன்னல்களையும் சந்தித்திருக்கிறார். இவர் மேல் இல்லாத கேஸே கிடையாது. எந்த ஊருக்கு போனாலும் கேசுதான். ஆனால் இதற்கு இடையிலேயும் இவர் manjal veeran என்ற படத்தில் தீவிரமாக நடித்து வந்தார். அதை பார்த்த 2K கிட்ஸ்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் தான். நாம் அண்ணன் படத்தில் ஹீரோவாக நடிக்கிறார் என்று ஆன அதையெல்லாம் ஒரு வார்த்தையில் முடித்துவிட்டார் இயக்குனர். என்னதான் நடந்தது? பட துவக்க விழாவை பிரம்மாண்டமாக நடத்தினார்கள். அதை பார்த்த 2K கிட்ஸ்களின் கால்கள் தரையிலேயே இல்லை. எங்க ஆளு ஹீரோவாகி விட்டாரு என குதித்தார்கள். யார் யா இந்த செல்லம்? TTF வாசனை ஹீரோவாக வைத்து படம் எடுக்கும் ஆள் என 90s கிட்ஸ்களுக்கு கூகுளிடம் கேட்டார்கள். நல்ல நேரம் வந்தால் யார் வேண்டுமானாலும் ஹீரோவாகலாம் பசங்களா என 90s கிட்ஸ்களுக்கு 2K கிட்ஸ்கள் பதில் அளித்தார்கள். வாசனை நம்பி 5 கோடி பட்ஜெட்டில் படத்தை உருவாக்கி வந்தார்கள். இந்த படம் ஊத்திக்குச்சுன்னா என்ன சார் பண்ணுவீங்க என பேட்டி ஒன்றில் கேட்கப்பட்டது. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல பாஸ், பாசிட்டிவாக யோசிப்போம், இது கண்டிப்பாக பெரிய அளவில் வெற்றி பெறும் என தில்லாக சொன்ன இயக்குனர் இந்நிலையில் manjal veeran படத்தில் இருந்து TTF வாசனை நீக்கிவிட்டதாக செய்தியாளர்களிடம் கூறியிருக்கிறார். இந்த முடிவை இன்னும் வாசனிடம் கூறவில்லையாம். படத்திலிருந்து நீக்கினாலும் அண்ணன் தம்பி உறவு தொடரும் என்கிறார் இயக்குனர். செல்லம் தெரிவித்ததை கேட்ட 2K கிட்ஸ்களுக்கு ஒரு நிமிஷம் தலையே சுத்திருச்சு. ஐயா, எங்க அண்ணன் ஹீரோவா இல்லையா? அவர் நடித்த முதல் படத்தில் இருந்தே நீக்கிவிட்டார்களே, இது என்ன கொடுமை? இதை கேட்க ஆளே இல்லையா என புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் பேட்டி ஒன்றில் manjal veeran பற்றியும் வாசனின் ரசிகர்கள் பற்றியும் செல்லம் கூறியது அவ்வளவு சீக்கிரத்தில் மறக்க முடியாது என்கிறார்கள் சினிமா ரசிகர்கள். செல்லம் முன்பு கூறியதாவது, தம்பியின் சக்தி மிக்க ரசிகர்களும் என்னுடைய வீரியமிக்க எழுத்துக்களும் சேர்ந்து படத்தை நிச்சயம் 100 நாள் கொண்டு வரும் என்றார். ஆனால் இதை கேட்ட 2K கிட்ஸ்கள் எல்லாம் ஒருவேளை நம் அண்ணனும் சோயா அக்காவும் பிக் பாஸ் வீட்டில் என்ட்ரி கொடுக்க போகிறார்களா என்ற குழப்பமும் ரசிகர்களிடையே இருந்து வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம்.